Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆன தங்க மனிதன்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தோட ஹீரோ சின்ன வயசுலேயே அவரோட அம்மா அப்பாவை ஒரு ஆக்சிடெண்ட்டில் இழந்துருந்தாரு. இப்படி அம்மா அப்பாவை இழந்து தனிமையில் வாழ்கிற ஹீரோ தன்னை மாதிரி யாருமே தனியாக வாழ்ந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தனிமையில் வாழ்கிற சின்ன குழந்தைகள்லேருந்து வயசான தாத்தா பாட்டி வர உள்ள எல்லாருமே ஒன்று சேர்த்து யாருக்கு எப்படிப்பட்ட துணை வேணுமோ அவங்கள தத்தெடுத்துக்கலாம்னு ஒரு புதுவிதமாக ஒரு விஷயம் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் ஹீரோ என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சதீஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கல்யாணராம், மெக்ரீன், சுஹாசினி, விஜயகுமார், சரத்பாபு, வெண்ணிலா கிஷோர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ் படத்தோட ஸ்டோரி டிஃப்ரெண்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. படத்தோட ஹீரோ அவரோட ரோலை நீட்டாக பண்ணியிருக்காரு. படத்தில் நடித்த எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை சூப்பராக பண்ணியிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை ஓரளவு கனெக்ட் பண்ண வைக்குது. சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லாக இருக்குது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறைய ஃபீல் குட் மூமெண்ட்ஸ் இருக்கிறதுனால படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுவாரஸ்யமாக இருக்குது. ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் இடையே உள்ள லவ் போர்ஷன் ஓகேவா இருக்குது. பிஜிஎம் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சுத்தமாக சரியில்லை. படத்தோட டியூரேஷனை இன்னும் கம்மி பண்ணியிருக்கலாம். படத்தில் ஹீரோவுக்கு மாஸ் சீன்ஸ் வைக்கணும்னு ஒரு சில மாஸ் சீன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் படத்துக்கு தேவையே இல்லை. வில்லன் கதாபாத்திரம் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஏதோ படத்தில் வில்லன் ஒருத்தரை வைக்கணுமேனு வச்ச மாதிரி இருக்குது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற மாதிரியும் படத்தோட செகண்ட் ஹாஃப் வேற மாதிரியும் இருக்கனால இவங்க என்னதான் சொல்ல வராங்கன்னே புரிஞ்சிக்க முடியல. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரியே படத்தோட செகண்ட் ஹாஃபையும் கொண்டு போயிருந்தா இந்த படம் சூப்பரான படமாக வந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஆவரேஜான ஆக்ஷன் ட்ராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.